இப்போது கூறிய விடயத்தோடு சஹரானுடைய தம்பி ரில்வான் அவர்களும் கடற்கரை, அதாவது அந்த நொச்சிமுனை பச்சை வீட்டு திட்ட பகுதியிலே தான் ஆயுத பயிற்சி பெற்றார் என்றும், அது கடற்கரை அன்றிய பகுதி, அந்த பகுதியை நீங்கள் அனைவரும் பார்த்திருப்பீர்கள். அந்த பகுதியிலே தான் அவர் ஆயுத பயிற்சி பெற்றார். கடும் மழை, மின்னல் முழக்கங்கள் இடம்பெறுகின்ற போதுதான் இந்த ஆயுத பயிற்சி அவர்கள் பெற்றதாகவும் அவர்களுடைய ஒப்புதல் வாக்குமூலங்கள் இருக்கின்றது. இந்த சஹரானின் தம்பி ரில்வான் அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட போது அம்பாறை மாவட்டத்திலே அவரிடமிருந்து ஒரு ஆயுதம் மீட்கப்பட்டது. அந்த ஆயுதமானது 1990-91 கால பகுதியிலே ஏறாவூர் போலீஸ் நிலையத்திலே காணாமல் போன ஆயுதம் என்று பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற தகவலையும் யாரும் மறந்திருக்க மாட்டீர்கள். எனவே இப்படி பார்க்கின்ற போது இந்த தகவல்களோடும் இந்த சம்பவங்களோடும் முஸ்லிம் தீவிரவாத அமைப்புகள் தொடர்பு பட்டிருக்கின்றதா, அல்லது முஸ்லிம் தீவிரவாத அமைப்புகள் விடுதலை புலிகளின் பெயரை திட்டமிட்ட வகையில் முதலிலே கூறிவிட்டார்களா அவர்கள் தப்புவதற்காக என்கின்ற சந்தேகம் இருக்கின்றது. ஆனால் அங்கு மீட்கப்பட்ட கைக்குண்டுகள் எதுவுமே பழமையானதோ அல்லது பயன்படுத்த முடியாததோ அல்ல, இயங்கு நிலையில் பயன்படுத்தக்கூடிய நிலையில் இருப்பதாகத்தான் கூறப்படுகிறது. ஆனாலும் கூட இந்த விடயத்தோடு இன்னும் ஒரு அமைப்பு தொடர்புபடுத்தப்படுவதாக புலனாய்வுத்துறையை மேற்கோள் காட்டி சில செய்திகள் வெளியாகின்றன. இஸ்லாமிக் சென்டர் என்ற அமைப்பானது இவ்வாயுதங்கள் புதைக்கப்பட்ட பின்னணியில் இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகிறது, உறுதிப்படுத்தப்படவில்லை. இந்த ட்ரிப்போலி பிளட்டூனின் ஒரு அங்கமாகவும் கூட இந்த இஸ்லாமிக் சென்டர் இயங்கியதோடு பல படுகொலைகளை அல்லது பல திட்டமிடல்களை அல்லது ட்ரிப்போலி பிளட்டூனில் இருக்கக்கூடிய பல தாக்குதலுக்கான ஆயுதங்களை வழங்குகின்ற பின்தளமாகவும் அவர்களோடு இணைந்து செயற்பட்டதாக இந்த இஸ்லாமிக் சென்டர் இருக்கின்றது. எனவே இப்போது ஏறாவூர் பகுதியிலே மீட்கப்பட்ட ஆயுதங்களினுடைய தொடர்ச்சி இன்னும் பல பகுதியில் மீட்கப்பட போகிறதா, முஸ்லிம் பகுதியில் அதிகளவான ஆயுதங்கள் மறைத்து வைக்கப்பட்டிருப்பதாக ஒரு பரவலான குற்றச்சாட்டு தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த நடவடிக்கையில் அரசு அடுத்த கட்டத்துக்கும் இன்னும் பல இடங்களில் தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபடுமா என்பது பொதுவான ஒரு வினாவாக எல்லோரிடமும் இருக்கின்றது. சில விடயங்களை சில விடயங்களோடு தொடர்புபடுத்தி பார்க்க வேண்டிய காலத்தின் கடப்பாடு என்பதற்கப்பால் ஒரு புலனாய்வு செய்தியாளராக அதனை பகுத்து பார்க்க வேண்டிய கடப்பாடு ஊடகமாகிய எம்மிடம் இருக்கின்றது.